போன பகுதியின் தொடர்பாக இன்னொரு இரண்டு செய்திகள். கோரக்கர் பெயரிலே கிடைக்கின்ற நவநாச திறவுகோள் என்ற ஒரு நூலில், நவநாச திறவுகோள் கோரக்கர், இந்த மணிகள் செய்கின்ற ரகசியம் சொல்லப்பட்டிருக்கிறது. புலத்தியர் வாதசூத்திரம் முன்னூறு என்ற நூலிலே கூட இந்த ரகசியம் வருகிறது. அதை மட்டும் படிக்கிறேன். தானென்ற குளிகையை வைத்துக்கொண்டு தாஷ்டிகமாய் கெவுன வெளி சுருக்கி ஓடும் வானென்ற சுரூப சொரூபமாம் குளிகையாகும் வடிவான ஆகாசம் தனிலே எழுப்பும் கான் கான் என்ற விந்து தான் கீழ் ஓடாது கனிவான பசுமாடு கறக்கும் போது மான் என்ற முதுகுதனில் வைத்திட்ட கால் மாயமான பாலும் தான் கறந்திடாதே அப்படின்னு ஒரு ரகசியத்தை சொல்றார். சொரூப குளிகையை வச்சா வள்ளலார் பெருமான் தனக்குரிய தனக்கு என்று உரிய முறையிலே இந்த மணிகளை வேற ஒரு பொருள் வேற ஒரு பெயரிட்டு சொல்கிறார். குளிகை மணி ஒன்பதின் விவரம் என்பது அவருடைய கருத்து. பரம்பரமுனி அண்டத்தையும் அண்ட வஸ்துக்களையும் காட்டுவது. பராவரமணி பிண்டத்தையும் பிண்ட வஸ்துவையும் காட்டது காட்டுவது. அண்டம் என்பது அண்டவெளி, பிண்டம் என்பது உடம்பு. அரும்பெறல் மணி என்பது விண்ணுலகையும் விண்ணுலக வஸ்துக்களையும் ஆட்டி வைக்கும். சரவொளி மணி மண்ணுலகையும் மண்ணுலக வஸ்துக்களையும் ஆட்டி வைக்கும். கலை நிறை மணி எல்லா உலகத்தும் உலாவருதல். வித்தகமணி சர அசர வஸ்துக்களை விளக்குவது. சரம்னா அசைவது, அசரம்னா அசையாதது. சித்து செய் மணி மகா சித்திகளையும் நடத்துவது. ஒன்பதாவது வளர் ஒளி மணி அழியாத பெருவாழ்வு அளிப்பது. இது வகை இது போன்ற நவமணிகளை வள்ளலார் தனக்கே உரிய முறையிலே சொல்கிறார். நான் முன்னு சொன்னபடி அகத்தியர் பரிபாதை ஐநூறு என்ற நூலிலே இது பயிலக்கூடாது, சொன்னவர்க்கும் கேட்டவர்க்கும் சாபம் கிடைக்கும் என்ற அச்சுறுத்தல் காரணமாக தொட்டு காட்டியதோடு சரி. அடுத்து அஷ்டமா சித்து என்பது சொல்லுவது போல அஷ்ட கருமங்கள், இது ஒரு வகையான யட்சணி முறையை காட்டுவது. இது கருமம் என்று சொல்லுவார்கள். பில்லி சூனியம், அந்த மாதிரி சில விஷய ரகசியங்கள் அந்த நூலிலே சொல்லப்பட்டிருக்கிறது. வித்வேஷனம், வசியம், மோகனம், மாரணம் என்பது போல அட்ட கருமங்கள். இது ஒரு யட்சணி வித்தையோடு சேர்ந்த முறை. இதுவும் இந்த ரகசியம் கூட சித்தர்கள் சொல்லி இருக்கிறார்கள், தொட்டி இருக்கிறார்கள். முன் சொன்னது போல அதை பயிலக்கூடாது. இதிலே அகத்தியர் வாத சௌமியம் ஆயிரத்தி இருநூறு என்ற நூலிலே வருகின்ற ஒரு பாடலை மட்டும் நான் இங்கே தொட்டு காட்டுகிறேன். அகஸ்தியர் தீட்சா விதி இருநூறு என்று கூட ஒரு நூல் அஷ்ட கர்மத்தை பற்றி பேசுகிறது. இப்ப நான் சொல்ல போறது அகஸ்தியர் வாத சௌமியம் ஆயிரத்தி இருநூறு. பாரப்பா தன்மயத்தை அறியாமல்தான் பக்தியுடன் அஷ்ட யோகம் செய்வான். யாருமே செய்யக்கூடாது, இருந்தாலும் ரகசியத்தை சொல்லியிருக்காங்க. அஷ்ட யோகம் செய்வான் பாவி வீரப்பா மூச்சடக்கி செவி வாய் மூடி வேகமுடன் பூரிக்கில் மேனி தன்னில் சாரப்பா மூலமதில் சொருகிக் கொண்டு தலைவலித்து காது அடைத்து முகம் கோண நேரப்பா கண் தெரித்து மதி மதி கலங்கும் நேர்மை கெட்ட அட்டயோகம் தள்ளு தள்ளே. இந்த அஷ்ட கர்மத்தை நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் நீங்க செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா இத்தனை பிரச்சனை வரும். செவி வாய் மூடி வேகமுடன் பூரிக்கில் இதை பயிலுகிற பொழுது மேனி தன்னில் மூலமதில் சொருகிக் கொண்டு தலை வலித்து காது அடைத்து முகம் கோண கண் தெரித்து மதி கலங்கும், இத்தனை பிரச்சனை வரும். இது சித்தர்கள் சொல்லிட்டு செய்யாதீங்க அப்படின்னு ஒரு அச்சுறுத்தல். இதை நான் சொல்லுவதற்கு காரணம், அவர்கள் தொடாத துறை இல்லை. மனித வாழ்க்கைக்கு தேவையான, ஆன்மீக வாழ்க்கைக்கு தேவையான எல்லா ரகசியங்களிலும் அவர்கள் நுழைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்காக அதை சொன்னேன். தொடர்ந்து ஒரே ஒரு செய்தியோடு இந்த நிகழ்வை முடிக்கலாம். இந்த போகர் எழுநூறு என்ற நூலில் மற்றும் ஒரு ரகசியம், நவகோண சக்கரம் என்று சொல்லப்படுகின்ற ஸ்ரீ சக்கரம், அது அது எப்படி வரையணும், அதனுடைய பலன் என்ன அப்படிங்கிற செய்தியை கூட விரிவாக சொல்கிறார். அபிராமி பட்டருடைய ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே என்று அபிராமி பட்டர் பாடி பரவுகின்ற அன்னை சக்தியின் அன்னை சக்தியை உடலுள் உணர்ந்தவர்கள், அவள் குடிகொண்டிருக்கின்ற நவகோணத்தையும் உடலுள் அறிந்தவர்கள். அந்த நவகோணத்தை, ஸ்ரீ சக்கரத்தை எப்படி வரையணும், வரைஞ்சா என்ன, எப்படி தொழுதால் என்ன பலன் என்பதை புகழ்பெற்ற போகர் எழுநூறு என்ற அந்த நூலில் சொல்லியிருக்கின்றார். இந்த பாட்டின் தொடக்கம், மூத்தாள் தாயாரை பூசை பண்ண மூர்க்கமாம் நாற்பத்து முக்கோணமாகும் அப்படின்னு தொடங்குற பாடல். அதுல இந்த அறுபத்து முக்கோணையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்தியோடு சித்தர்கள் சொன்ன இந்த ரகசியங்கள் இத்தோடு முடிக்கிறேன். அடுத்து வருகின்ற பகுதியில் இசை மருத்துவம் பற்றிய சில கருத்துக்களை ஆதாரங்களுடன் சொல்லுவேன்.